Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பூஜை பண்ணி முடிக்கிறாங்க ஆண்டாளோட அம்மா. எல்லார்கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாங்க. ஆண்டாள் மட்டும் எடுத்துக்காமல் தள்ளி நிற்கிறாங்க. சரி, பூஜை முடிஞ்சோடனே உங்ககிட்ட நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்ப வந்து கரெக்டாக வந்து ஒருத்தர் ஓடி வராப்பில். வந்தோடனே அழகரண்ண, நல்ல வேளை நீங்கள் அந்த வண்டியில் போகலை, போயிருந்தால் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இருங்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு, மாப்பிள்ளை பார்த்து போங்க அப்படின்னு சொன்னால் நான் பார்த்துக்கிறேன். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தியா, உன்னோட வந்து பூஜை பரிகாரம்லாம் நீ வந்து விரதம் இருந்ததுனால தான் உன் புருஷன் வந்து நல்லபடியாக இருக்கான், அதுக்கு தான் வந்து இந்த விஷயம்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுன்னு கரெக்டாக வந்து யாரும் இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. யாரும் இல்லாதப்ப ஆண்டாள் போய் வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்து கரெக்டாக வந்து நெத்தியில் வந்து குங்குமமும் தாலியில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. ஆண்டாள் போனதுக்கப்புறமேட்டுக்கு ஆதியை நினச்சி வந்து பாரதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆண்டாள் போனதுக்கப்புறமா பாரதி வராங்க. பாரதி வந்து யாரும் இருக்காங்களான்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து ஆதி நல்லபடியாக இருக்கணும் ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு தாலி வந்து தொட்டு குங்குமம் வச்சு இப்போ கண்ணில் வச்சுட்டு ஒத்திக்கிட்டு அங்கேருந்து நவுந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து பாரதி, இவ்வளோ பாசத்தை ஆதி மேலே வச்சுக்கிட்டு நீ வந்து எதுவும் வெளியில் காட்டிக்காமல் இருக்கியா, கூடிய சீக்கிரம் வந்து நான் வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகர்கிட்ட வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் மேலே வந்து அவளுக்கு அளவு கடந்த பாசம் இருக்குது, அதை வந்து வெளியில் சரியாக காட்டிக்க தெரில அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நீங்கள் வேறு எப்போவுமே வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா தான் ஜெயிக்கணும், அப்போ தான் வந்து சீக்கிரமாக என்னை வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளுக்காவது என் மேலே பாசம் இருக்க போகுதா அப்படின்னோடனே, இல்லை அவள் நீங்கள் நினைக்கிறது தப்பு, அவள் என்ன நினைக்கிறா தெரியுமா, நீங்களும் ஜெயிக்கணும், அதே சமயம் அவங்க அப்பாவும் வந்து அவளை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. அது எப்படிங்க ஒரே சமயத்தில் முடியும்? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அவரோட வந்து அப்பா மனசையும் சேர்த்து ஜெயிக்கணும், அப்போ வந்து அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா, அவளோட ஆசை வந்து அதுவாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அப்போ மட்டும் வந்து அவங்க அப்பா தோற்று போக மாட்டாங்களா அப்படின்னோடனே, ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் அவங்க அப்பாவுக்கு இருக்கிறதுக்கு பதவியில் இருக்கிறது பதிலாக நீங்கள் இருக்க போகிறீங்க கணவராக, அதனால் அவள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டா அப்படின்னோடனே சரின்ட்டு இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஒன்றுங்க, நீங்களும் சரி ஆதியும் சரி பேசுகிறதெல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் ஆதியை பற்றி பேச ஆரம்பித்தோன்னே பாரதி நைஸாக நவுந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மனசு பாக்கெட்டில் வந்து கையை வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆண்டாள், என்னை ஏன் வந்து இப்படி வந்து இம்சை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்னடா ஆதியோடு சேர்ந்து நம்மளும் வந்து பாக்கெட்டை தடவ ஆரம்பிச்சிட்டோம், சரி விடு அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழ் பாப்பா வராங்க. வந்தோடனே வந்து ஆதியப்பா எனக்காக நீங்கள் ஒரு உதவி செய்யணும் அப்படின்னோடனே, என்ன நீங்கள் வந்து நான் படிக்கிறேன்ல அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைப்பா, நான் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன்ல மார்க்கு, அதனால தான் அப்படின்னோடனே, அம்மாவை அழைச்சிட்டு போனால் அம்மா அடிப்பாங்க, அதனால் நீயே வந்துருப்பா அப்படின்னோடனே சரின்ட்டு ஆதியை அழைச்சிட்டு போயிட்டு அங்கே போய் வந்து எப்படியோ சமாதானம் பண்ணுறாங்க.
ஆதி வந்து எல்லாருக்கிட்டேயும். அப்போ தான் வந்து உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணு அப்படின்னு ஆதி சொன்னோன்னே பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க தமிழ். அங்கே வந்து எல்லோரும் வந்து வந்து சிரிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவளுக்கு வந்து அவள் அம்மாவை பார்த்தா தான் பயம், உங்களை பார்த்தா வந்து பயமே கிடையாது. அடுத்த ட்ரிப்பு வந்து நான் உங்கள் அம்மாவை தான் வந்து அழைச்சிட்டு வரணும் தமிழ் அப்படின்னோடனே, ஐயோ மேடம் நீங்கள் ஆல்ரெடி வந்து இப்படி சொல்கிறீங்க, எங்கள் அம்மாவை பார்த்தா எங்கள் அப்பாவுக்குமே பயமாக தான் இருக்கும் அப்படின்னோடனே இங்கே அவ மேடம் வந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. சரி சரி அவளை வந்து கொஞ்சம் மேற்கொண்டு நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி அப்பாவை பார்த்து வந்து ஒரு குட்டி பொண்ணு வந்து திட்டினோன்னே தமிழ் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை ஃபோன் பண்ணி வந்து சொல்லிடுறாங்க பாரதி கிட்ட, ஸ்கூலில் எதுக்காகடி நீ சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொன்னோன்னா, அதுவாம்மா வேறு ஒன்றும் இல்லை, ஆதி அப்பாவை வந்து திட்டினாங்களா அதான் கோவம் வந்துருச்சு அப்படின்னோடனே, என்ன ஆதி அப்பாவா அப்படின்னு வந்து கரெக்டாக ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவரை வந்து எனக்கு தெரியும்ல, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்காக ஏன் சண்டை போடுற அப்படின்னு வந்து பாரதி வந்து கேட்டோன்னே, என்னம்மா நடிக்கிறாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு, நமக்கு வந்து ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு என்னம்மா பேசுகிற, ஆதியை வந்து நமக்கு இப்போ தான் தெரியுமா, எத்தனை மாதமாக தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது எத்தனை மாதமாக தெரியுமா, அப்போ உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இங்கே இல்லை இங்கே வந்து 2 மாதம் ஆச்சுல்ல அதை தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இனிமேல் அவருக்காகலாம் சண்டை போடக்கூடாதுன்னு நான் எனக்கு அவரை பிடிச்சவர், அவரை வந்து யாராவது திட்டினா நான் சண்டை போட தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க தமிழ். அந்த சமயத்தில் தான் ஆண்டாளோட வந்து அப்பா வந்து லைட்டாக வந்து தள்ளாடிக்கிட்டே வராப்புல. வந்தோடனே வந்து எல்லார்கிட்டேயும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு வந்து என் பொண்ணு தான் எனக்கு எல்லாமே, ஆனால் என் பொண்ணை வந்து சந்தோஷமாக வந்து வச்சுக்க மாட்டேங்கிறான்னு அழகர் மேலே சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து பாட்டி வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னோன்னா ஆண்டாளோட அம்மா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து இவனுக்குன்னா மட்டும் எல்லாம் வந்து ஆட்டுக்கால் சூப்பு என்ன போகுது, எல்லாம் போகுது, அவர் மருமகன் அதனால் வந்து அவருக்கு எல்லாம் கொடுக்கலாம், உங்களுக்கு வந்து இந்த வயசில் இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க ஆண்டாளோட அம்மா. கரெக்டாக வந்து அழகர் அப்போ தான் வராப்புல. வந்தோடனே நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இனிமேல் எங்கே போகிறதா இருந்தாலும் என்னையும் கூட அழைச்சிட்டு போங்க, நான் உங்களுக்கு வந்து நல்லபடியாக பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு என் பாட்டி வந்து திட்டுறாங்க, ஏன்டா அவனுக்கு வந்து நீ புத்திமதி சொல்லுவேன்னு பார்த்தியா, நீயும் கூட போகிறேன்னு சொல்கிறியா அப்படின்னு. நல்லபடியாக பத்திரமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்ல அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதாவது கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த ஜெயிக்கிற வரைக்குமாவது இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்லிட்டு அந்த பக்கமாக நவுந்து போயிடுறாங்க. அதை வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆண்டாலும் சரி பாரதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஆதியை வந்து ஏன் வந்து நீ ஏற்றுக்கக்கூடாது, தமிழ் பாப்பாவை வந்து அவர் அப்பாவாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தேவை கிடையாது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி விஷயம் என்கிட்ட வந்து பேசாதன்னு பாரதி வந்து மறுபடியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து ஆதி வந்து வாசலில் நின்றுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக தமிழ் பாப்பா வந்தோடனே சொல்கிறாங்க, ஆமாம் அழகர் வந்து கேட்குறாங்க, என்ன ஸ்கூலுக்கெலாம் போயிருந்தியாமே, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, டேய் சும்மா நடிக்காதடா, நீ தானே அழைச்சிட்டு போன அப்படின்னோடனே, அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், நீ வந்து ஏன் வந்து பாரதியை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, மறுபடியும் மறுபடியும் அதையே வந்து பேசினேன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அழகரை வந்து போக சொல்லியிருந்ததுக்கப்புறம், இங்கே பாரு தமிழ் பாப்பா வந்து சொல்கிறாங்க ஆதிக்கிட்ட வந்து, இந்த மாதிரி நீ வந்து இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, சொன்னால் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்புறம் வந்து அப்படின்னோடனே, அவங்க கிட்ட சொன்னால் தான் என்ன இப்போ பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் ஆண்டாலும் சரி அழகர் ரெண்டு பேரும் உங்கள் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட சொல்லாமல் இப்படி என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறீங்களே அப்படின்னோடனே, அவங்க சேரணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் உன் அம்மா பாரதி வந்து அதெல்லாம் நினைக்கணும்ல, நினைக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொன்னோன்னே, நினைப்பாங்க நினைப்பாங்க, கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வந்து தமிழ் பாப்பா சொல்லுது. அதோட எபிசோடு முடியும்.